வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா எம் ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க ஐம்பது ஹெச்பி வரும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கிளச் பிளேட் மாத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அரை டயர் இருக்கு பேக் டயர் பார்த்தீங்கன்னா முக்கால் டயர் இருக்குங்க பதினாலு சைஸ் டயர் போட்டிருக்காங்க யூஸ்க்கு மட்டும் சேர் ஓட்டிருக்கிறதா சொல்லிருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பு பம்பர் ஹோக் இருக்குதுங்க ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குது டிஎன் முப்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டமும் இருக்குதுங்க வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குதுங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேப்பூர் அருகில் சிறுபாக்கம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப் ஃபைவ் டு ஃபோர் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்